அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். சில பேர் இதை அரபியில் சொல்லுவாங்க, நான் தமிழில் உங்களுக்காக புரிகிற மாதிரி சொல்கிறேன். எல்லா மக்களுமே நலமும் வளமும் பெற்று அமைதியான வாழ்க்கையை வாழணும்னு அல்ஹம்துலில்லாஹ் இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை, மாஷா அல்லாஹ். இன்னைக்கு ஒரு டாபிக் வந்து பெண்கள், திருமணமான பெண்களை மோஸ்ட்லி அதிக குடும்பம் ஒரு சில குடும்பம் தான் தன்னுடைய மருமகளை தன்னுடைய குடும்பத்தாரா நினைப்பாங்க. பெரும்பாலான குடும்பத்துல தன்னுடைய மகனை கல்யாணம் பண்ணி அந்த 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 மகனுக்கு புள்ளையே பிறந்தாலும் தன்னுடைய மகன் தான் பெஸ்ட் அப்படின்னு சில மனிதர்கள் நினைப்பாங்க. இன்க்ளூடிங் என்னுடைய கணவருடைய வீட்டிலையும் அப்படித்தான். இப்போ ஏதாவது நம்ம வீட்டில் ஒரு சண்டை சச்சரவு அப்படிங்கிறப்ப நம்ம குடும்பத்தில் போய் ஒரு குடும்பமாக நம்ம பேசுவோம். ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, இப்போ கணவர் குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை வந்தாலும் நம்ம ஏதாவது சஜஷனாவது ஒரு விஷயத்த சொன்னாக்கா அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அது என் வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்கு. உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் அதை பாருங்க. ஏன்னா அந்த அளவு தான் மனிதர்கள் பெண்களை அந்த மாதிரி பெண்களை, ஏன்னா என்னதான் இருந்தாலும் ரத்த உறவு வேற, மனைவியா வர உறவு வேற அப்படின்னு சில பேர் நினைக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு பாகுபாடு வருது. உண்மையிலேயே ரத்த உறவு வேற தான், ஆனா மனைவியான உறவு ரத்த உறவையும் இறைவன் தான் கொடுத்தான். அதே மாதிரி மனைவியான உறவு அதுவும் இறைவன் கொடுத்தது தான். ஏன்னா அதை சில மனிதர்கள் புரிய மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நம்மளுடைய பெத்த அம்மா அப்பாவை நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது. அவங்க தான் நமக்கு பிறந்ததுமே அவங்க தான் இது இன்னாரு அப்பா இன்னாரு அம்மான்ட்டு நம்ம பிறந்ததுமே நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்றவங்க தான் அத்தா அம்மா. ஆனா கணவன் மனைவி அப்படி இல்லை. நல்லா பார்த்து நல்லா நமக்கான ஒரு உறவை தேடிக்கிற உறவு தான் கணவன் மனைவி உறவு. அதை எல்லாரும் என்ன சில மனிதர்கள் இப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இப்ப நான் என் கணவர் குடும்பத்திலேயே நான் போய் ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல போனா இது என் குடும்பத்துக்கும் என்னுடைய தம்பிக்கும் உள்ள இந்த அதான் என்னுடைய மகனுக்கும், இப்ப மாமியாருக்கே நான் ஒரு நல்லது சொன்னாலும் என் பிள்ளை என்னோட உரிமை, அதுல நீ தலையிடாத அப்படிம்பாங்க. அது வந்து எப்படி சொல்றது, அதான் இந்த அளவு தான் மனிதர்கள் வந்து மருமகளை புரிஞ்சு வச்சிருக்காங்க. இறைவன் கொடுத்த